ஹாய்ங்க, welcome to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்த போனீங்கன்னா, என்னோடய கார்டனில் வந்து நிறைய, அதாவது செர்ரி டொமேட்டோன்னு சொல்லுவேன் இல்லையா, அவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னது தக்காளியா இல்லை வந்து முத்து மணிகளா அப்படின்ற அளவுக்கு இருப்பான். அந்த அளவுக்கு வந்து அவனை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அந்த நம்ம வந்து கழுத்தில் போட்டிருப்போம் இல்லையா முத்துமணி மாலை, அந் அந்த மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா குண்டு குண்டாக குட்டி குட்டியாக அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருப்பான். பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த செர்ரி டொமேட்டோ. அதாவது இதுவங்களாம் வந்து வெளிநாட்டில் தான் வந்து க்ரோ ஆவாங்க, நம்ம நாட்டில் வந்து வளர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தான். ஸோ நம்ம கார்டன்லேயே வளர்த்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வளர்த்து பார்த்தது. இது என்ன என்னோடய வீடியோஸில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், என்னோடய கார்டன் ஃபுல்லாமே வந்து எதை என்னோடய இன்சைடு the garden வந்து ஃபுல்லாமே இவன் தான் இருந்தான். ஸோ வந்து போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி போட்டுட்டு மற்ற காய் வெஜிடபிள்ஸ் போட ஆரம்பித்தேன். இப்போ வந்து என்னென்னா, எப்படியோ தப்பி தவறி நான் பாரு திரும்ப வருவேண்டி அப்படின்ற அருந்ததி சொல்லுவாங்க இல்லையா டைலாக்கு, அந்த டைலாக் மாதிரி வந்து எப்படி எப்படியோ அங்கங்கே சீடு பட்டு இன்னுமே வந்துக்கிட்டே இருக்கிறான். எங்கே பார்த்தாலும் எங்கள் வீட்டு முன்னாடி பார்த்து பின்னாடி பார்த்தாலாம் ஆனால் குட்டி குட்டி டொமேட்டோ செடி வந்து கீழேயே கிடக்கும். அப்படி தப்பி தவறி தான் வந்து இந்த மாதிரி பக்கெட்லேயும் வந்திருந்தான். இது ஆக்சுவலாக நான் போடவே இல்லை, அவனாக வந்தது தான். சரி வந்துட்டான் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் வந்து எதையுமே வந்து நான் க்ரௌண்ட் கார்டனில் விடலை. ஏன்னா அவன் வந்து ரொம்ப ஆக்குபை பண்ணுறான் ஸ்பேஸை வந்து. ஸோ நம்ம நாட்டு தக்காளிக்கும் இவனுக்குமே வந்து கொஞ்சம் நிறையாவே இந்த ஏழு வித்தியாசங்களை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி இவனுக்கும் அவனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, டிஃப்ரென்ஷியேட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாட்டு டொமேட்டோ வந்து ரொம்ப கம்மியாக தான் வளருவான். ஆனால் காய் வந்து பயங்கரமாக நல்லா குண்டு குண்டாக பெருசாக தருவான். இவன் வந்து எப்படின்னா நிறையா இவன் ஸ்பேஸே வந்து பயங்கரமாக ஆக்குப்பை பண்ணுவான். எவ்வளோ ஸ்பேஸ் இருந்தாலும் அதில் வந்து அப்படியே படர்ந்து படர்ந்து அப்படியே போயிட்டே இருப்பான். நம்ம குட்டி இதில் வச்சோம்னா குட்டியாகவே அந்த ஸ்பேஸை ஆக்குப்பை பண்ணிப்பான். அந்த மாதிரியான ஆள். எனக்கு நிறையா ஸ்பேஸு கொடுத்தீங்கன்னா நான் அதை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியா இருப்பான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவனோட இதில் வந்து வேணால் காய் நிறையா கொடுப்பான் இல்லையா, அது குட்டி குட்டியாக இருக்கும் நிறையா. அந்த குட்டி குட்டி பாருங்கள் எவ்வளோ அப்படியே பார்க்குறக்கு அப்படியே ஸ்ட்ராபெரி மாதிரி இருப்பான் குட்டி குட்டி. அதுவும் இன்னும் ரெட்டிஷ் ஆகிட்டானா, நான் பாதி ரெட்டிஷாக இருக்கும்போதே கட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து என் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்றோன்ற பேரில் எடுத்து எடுத்து கீழே போட்டுருவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து கட் பண்ணிட்டேன், வாங்கடா நம்ம கட் பண்ணிக்கலான்னு. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு நாடு தக்காளி இருக்கான். ஆனால் நிறைய செடியில் நிறைய தக்காளி இருக்கிறான். பட் ஆனால் ஒன்றே ஒன்று பழுத்துட்ருக்கான். நாளைக்கு தான் ஆக்சுவலாக அவனை வந்து கட் பண்ணணும். ஏன்னா வந்து அவன் பழுத்து செடியிலே பழுத்து நம்ம பிடுங்கும்போது அதோட இது இருக்குது பாருங்கள், அப்படி ஒரு இதாக இருக்கும். ஏன்னா மற்றதை ஹார்வெஸ்ட் பண்ணுமோ விடுறதை விட இந்த டொமேட்டோவை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம கையை வச்சாவே அவன் வந்து டொபக்குன்னு நம்ம கையில் வந்துடுவான், அந்த மாதிரி இருப்பான். இங்கே பாருங்க, இன்னும் காயெல்லாம் நிறையா இருக்கிறான். ஸோ அதனால வந்து செரி டொ செரி டொமேட்டோ வந்து இவன் வந்து கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரி இருந்தான். ஸோ இவனுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுத்து, ஏன்னா இங்கே வந்து ஆடி மாத காற்று அப்படி அடித்து ஊற்றிட்டுருக்குது, இவங்களை காப்பாற்றுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதுவும் இந்த டொமேட்டோ செடி வந்து என்னென்னா நம்ம பக்கத்தில் அப்படின்னு டச் பண்ணாவே டக்குன்னு உடஞ்சிருவான். ஸோ பார்க்குறக்கே பாவமாக இருக்கும். அதனால் அவனுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து அவனை கட் பண்ண நல்லா டைப் பண்ணி வச்சுட்டு க்ரோ பேக் அந்த பக்கெட்டில் இருந்தவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வுட்டு வச்சு நல்லா வந்து டைப் பண்ணிட்டு வந்தாச்சு. இவன் வந்து என்னென்னா நம்ம க்ரௌண்ட் கார்டனில் இருக்கிறவன். க்ரௌண்ட் கார்டன்லேயும் ஃபுல்லாக செரி டொமேட்டோஸ் தான். அதெல்லாம் வந்து ஆக்சுவலாக அவனாக வந்தவனுங்க, சரி வந்தவனை ஏன்டா இது பண்ணமேன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இதுக்கு இடையில என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிங்க வர்றாங்களோ இல்லையோ தெரில, இந்த வேண்டாத வி விருந்தாளியெல்லாம் இருப்பாங்க பார்த்திங்களா, வெச வெசப்பயலுக, அவனுங்களாம் வந்து உள்ளே வந்து உட்காந்துட்ருப்பாங்க. ஸோ அதான் அந்த புல் த வேண்டாத புல்லெல்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் கட் பண்ணி விட்டுட்டு இங்கேயும் கொஞ்சம் செரி டொமேட்டோஸ் இருந்தானுங்க. ஸோ அவனுங்களையும் வந்து கட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. ஆனால் இவன் இந்த இந்த செடியில் வந்து நிறையா பூ இருக்கிறான். அது பக்கத்துலேயே வந்து கத்திரிக்காய் செடி இதெல்லாம் நிறையா இருக்கிறோம். இவனுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் இல்லை. ஸோ அதனால் வந்து எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு வுட்டு ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு ஒரு மூணு முடிச்சை போட்டு நல்லா டை பண்ணி கீழே விழுந்துராதடா அப்படின்ற, கீழே விழுந்து விழுற மாட்டாங்க. பட் ஆனால் என்னென்னா ஸ்ப்ரெட் ஆகி மற்ற செடிகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு ஃப்ளவர் செடி இருக்குது, அது நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் சொல்கிறேன் என்ன ஃப்ளவர்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவனுங்க அவனுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்து அவனையும் கட் பண்ணிவிட்டு அது பக்கத்துலேயே வந்து நம்மளுடைய காந்தாரி அழகி பச்சை மிளகாய் அவங்க வந்து பழுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து டெய்லி வந்து எனக்கு எப்படி ரெண்டு மூணு சில்லிஸ் வந்து நல்லா பழுத்துடுவாங்க. ஏன்னா நான் செடியிலேயே பழுத்துடுன்னு சொல்லிட்டு விட்டுருக்கிறேன். ஸோ அவங்களையும் வந்து கட் பண்ணிவிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஆனால் என்னோடய கார்டனில் வந்து டொமேட்டோ பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன் மந்த்து ஒரு ஒன் மந்த்தில் வந்து பயங்கரமாக வந்து டொமேட்டோ செடிங்க எல்லாம் வந்துடும். ஏன்னா இப்போ தான் நிறைய க்ரோ ஆகிட்டு வர்றாங்க. ஸோ நிறையவே நானும் போட்டிருக்கிறேன், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் எப்படா வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவனுக்கு வந்து நல்ல ஒரு வுட்டு எடுத்துகிட்டு வந்து அவனையும் வந்து நல்லா குழி தோண்டி அந்த இடத்துல வச்சு அவனை டை பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ செ செரி டொமேட்டோஸ். ஆக்சுவலாக வந்து இது ஒரு நாளைக்கு கிடச்ச செரி டொமேட்டோஸ் டெய்லி இந்த மாதிரி கிடப்பானுங்க. ஸோ டெய்லி நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும்போது அந்த குண்டு குண்டு அந்த பீட்ஸ் முத்து மாதிரி இருக்கும்போது அதை வந்து பார்த்து அப்படி விளையாடணும் போல் தோணும். அந்த அளவுக்கு இருப்பாங்க, க்யூட்டாகவும் இருப்பானுங்க. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கானுங்களே, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய கொஞ்சம் தூது இது அது என்ன, ஐயோ அது பேர் மறந்து போச்சு, அந்த அதை பார்த்து டச் பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு வந்தாச்சு.